அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஆண்டாள் வாஸ்துப்படி கட்டப்பட்ட வீடு. வடகிழக்கு வடக்கு வாசல், வடக்கில் உச்சத்தில் ஜன்னல், இருபதுக்கு பன்னெண்டு. மேற்கில் ஒரு உச்ச வாசல். மேற்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அடி கேப்பு. கிழக்கில் பார்த்தீங்கன்னா பத்தடி கேப்பு. தெற்கில் வந்து ஒரு அடி கேப்பு. தெற்கில் ஒரு ஜன்னல் உச்சத்தில். குடிசை வீட்டுக்கு வாஸ்து பார்க்கணும்னா பார்க்கலாம். இங்கே பாருங்கள், குடிசை வீடு வாஸ்துப்படி கட்டியிருக்கேன். இது வந்து பிரம்மஸ்தானம், தெற்கு ஜன்னல், கிழக்கு ஜன்னல், வடக்கு வாசல், வடக்கில் உச்ச ஜன்னல், மேற்கில் உச்ச ஜன்னல். குடிசைக்கும் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பார்க்கலான்றேன். இந்த மாதிரி தான் கட்டணும். ஒரே டேப்பராக கட்டணும். ஏ ஷேப்பில் கட்டக்கூடாது. இந்த மாதிரி ஒரே டேப்பராக கட்டலாம். வடக்கு ரோடு, இது வந்து கிழக்கு ரோடு.